இடையிருப்பு பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை papanasam MLA Jawaharullah நேரில் பார்வையிட்டார். இடையிருப்பு பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை papanasam சட்டமன்ற உறுப்பினர் MH Jawaharullah நேரில் பார்வையிட்டார். தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டை ஒன்றியத்தில் இடையிருப்பு அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நேற்று முன்தினம் சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை பெய்ததால் இன்னும் சில வாரங்களில் அறுவடை செய்ய வேண்டிய நிலையில் பல நூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டன. 20க்கும் மேற்பட்ட மின் கம்பங்கள் சாய்ந்தன. 50க்கும் மேற்பட்ட மரங்கள் முறிந்து சாலைகளிலும் வயல்வெளிகளிலும் சாய்ந்தது. மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை papanasam சட்டமன்ற உறுப்பினர் MH Jawaharullah, Ammapettai ஒன்றிய குழு தலைவர் KV Kalaiselvan ஆகியோர் இடையிருப்பு, மணப்படுகை, கோவிந்தாநல்லூர், ரங்கநாதபுரம் பகுதிகளில் மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை நேரில் பார்வையிட்டனர். அப்போது விவசாயிகள் சிலர் மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அரசு சார்பில் நிவாரணம் கிடைக்க உதவ வேண்டும் என வலியுறுத்தினர். மேலும் சூறாவளி காற்றில் சாய்ந்த மின்கம்பங்களை விரைந்து சீரமைத்து நெடுஞ்சேரி இடையிருப்பு, மணப்படுக்கை, கரம்பத்தூர் கிராமங்களுக்கு மின் சப்ளை வழங்கும்படி MLA Jawaharullah மின்வாரிய அதிகாரிகளுக்கு அறிவுரை வழங்கினார். MLA-வுடன் அம்மாப்பேட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் தியாக சுரேஷ், இடையிருப்பு ஊராட்சி மன்ற தலைவர் வனிதா கார்த்திகேயன், ஒப்பந்ததாரர் சன் சரவணன் மற்றும் விவசாயிகள் பலருடன் சென்றனர். News Q செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.